இது போர்ட் லோமே, வெஸ்ட் ஆஃப்ரிக்கா டோகோன்ற ஊரில் இருக்கிறோம். இந்த மாதிரி பல்க் கேரியரில் எப்போயாவது இந்த லாரி, ட்ரக்கு, விண்மில்ஸு இதெல்லாம் மேலே வச்சு கொண்டு வருவாங்க. நான் ரெண்டு தடவை இந்த மாதிரி, ஒரு தடவை விண்மில்லும் ஒரு தடவை இந்த மாதிரி ஃபுல்லாக ட்ரக்ஸும் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு மாதிரி ரேராக தான் இது ஏற்றுவாங்க. பல்கில் போகிற எல்லாருமே கூட இதை பார்த்துருக்க மாட்டாங்க. நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் போர்ட் லோமே வந்திருக்கேன். ஆனால் அப்போதைக்கும் இப்போதைக்கும் பயங்கர சேஞ்சாக இருக்குது. நைன் இயர்ஸில் பயங்கர டெவலப்மெண்ட்டாக இருக்குது இந்த ஊர். லோமேலேருந்து கிளம்ப போகிறோம். ஒரு ஒன் ஹவருக்கு மேலே நோட்டீஸ் கொடுத்து எந்த மூமெண்ட்டும் இல்லை. என்னடான்னு மேலே பார்க்க வந்தால் எல்லோரும் இப்படி உட்காந்துருக்காங்க. பைலட் வெயிட்டிங்காக. நமக்கு வர வேண்டிய பைலட்டு வேறு ஒரு கப்பல் பர்த்திங் ஆப்ரேஷனுக்கு போயிட்டாராம். ஸோ கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு டக்கு வருது.
हाँ, टेन डेज ही हो, दस दिन ही हुए। கப்பலை மேனோரிங்க்கு ரெடி பண்ணிட்டு இருந்தா இவன் யாரா அவன் குறுக்க கௌசிக் வந்த மாதிரி. இது சின்ன கப்பலா இல்லை உடஞ்சி போனது எதுவும் பாதியாக வந்துக்கிட்டு இருக்கா?
ரெண்டாவது டக் போட்டு வந்துருச்சு. பைலட் ஆன் போர்டு ஆயாச்சு. ஸோ சீக்கிரமாக எப்படின்னு கிளம்பிடுவோம் இங்கேருந்து. சேலிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்து கேமரூன் போர்ட்டு. ஆக்சுவலாக டோகோலேருந்து கேமரூன் போர்ட்டுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே தான் ஆகும், பக்கம்தான். ஆனால் நாங்கள் ஊரை சுற்றிக்கிட்டு த்ரீ டேஸ் ஜேர்னி ஆகி போகிறோம். மறுபடியும் ரேசர் ஒயர்லாம் எக்ஸ்ட்ராவாக போட்டுட்ருக்குறாங்க, எங்கெல்லாம் கழட்டணுமோ. ஹெச்ஆர்ஏ ஏரியாவுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். High risk area. இந்த ஏரியா கொஞ்சம் ரொம்ப ரிஸ்க்கு, பைரேட்ஸ் அட்டாக் ஜாஸ்தி இங்கே.
ஷிப்பில் டியூட்டி முடிச்சுட்டு அதான் டயர்டாக வந்தாலும் யாரும் ரூமில் தூங்க மாட்டானுங்க. என்ன பண்ணுறானுங்கன்னு பார்க்கலாம். வைப்பு பார்த்தீங்கல்ல,
ஆனைமலையைச் சேர்ந்த சம புள்ளி விகிதத்தில் உள்ளது.
இன்னைக்கு என்ன படம்?
இப்பொழுது நடக்க இருக்கும் அணியே சாம்பியன் பட்டத்தை வெல்லும்.
இன்னைக்கு என்ன படம் பார்க்க போகிறோம்?
மதகஜ ராஜா.
எங்க ஒழுங்கா சொல்லுங்க.
அது வாய்க்கிலே வராதுங்க.
மதுரைக்காரன், மதுரைக்காரன், இங்க மதுரைக்காரன்
இல்லைங்க, போங்க நீங்க வேற.
மத கத ராஜா.
சார். அவன் தான். நீங்கள் ஒரு சீஃப் இன்ஜினியர், ஒழுங்கா சொல்லுங்க.
சீஃப் இன்ஜினியருக்கு தமிழுக்கு மதகத ராஜா.
மத கஜராஜா.
மஜ மத கஜ ராஜா.
மஜா கஜாவா?